முதுகுல முருகன் முகத்தோட பிறந்த ஒரு அமானுஷ்ய குழந்தையோட கதை தான் இது. ஒரு சின்ன கிராமத்துல ஒரு பொண்ணு கர்ப்பிணியா இருந்தா அந்த பொண்ணுக்கு திடீர்னு இரவு நேரத்துல பிரசவ வலி வந்துருச்சு. நிறைய பொண்ணுங்களை சேர்ந்து அந்த பொண்ணுக்கு பிரசவம் பார்க்கறாங்க. அப்ப அந்த குழந்தைக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறக்குது. அந்த குழந்தை பிறக்கும் போதே அந்த குழந்தையோட அப்பா முருகன் கோயில்ல நின்று இங்க இருக்கிற கடவுளை திட்டிட்டு இருந்திருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பிறந்த குழந்தை இறந்து போச்சாமா, அதனால இந்த குழந்தையாச்சும் கரெக்டா பிறக்கணும்னு சொல்லி அந்த முருகனை ரொம்ப அசிங்கமா திட்டிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணுக்கு குழந்தை பிறந்துருச்சு. அந்த குழந்தை ரொம்ப சாதாரணமான குழந்தையா இருந்திருக்கு. அந்த குழந்தையை திருப்பி பார்க்கும்போது அந்த குழந்தையோட முதுகுல முருகனோட முகம் தெரிஞ்சிருக்கு. அது ஒரு காய மாதிரி இல்லாம ஒரு தழும்பு மாதிரி தான் அந்த முதுகுல அமைஞ்சிருக்கு. அங்க பிரசவம் பார்த்த பொண்ணுங்களாமே இது என்ன சாபமா இல்ல வரமான்னு ரொம்ப பயந்துருக்காங்க. அந்த கர்ப்பிணி பெண்ணை அன்னைக்கு இரவு குழந்தையோட தூங்கும் பொழுது அந்த வீட்டை சுத்தி குதிரை படம் வந்தா எப்படி சத்தம் கேட்குமோ அந்த மாதிரி பயங்கரமான சத்தம் கேட்டிருக்கு. அதுக்கப்புறமா தான் அந்த பொண்ணு கத்த ஆரம்பிச்சிருக்கா. இது ஒன்றும் சாபம் கிடையாது, இது என் குழந்தைக்கும் எனக்கும் கிடைச்ச வரம் அப்படின்னு கத்திருக்கா. ஆனா இது உண்மையிலே என்ன ஒரு அதிசயம்னா, அந்த குழந்தை அழுகும் போதெல்லாம் பின்னாடி இருக்கிற அந்த முருகன் முகம் சிரிச்சிருக்கு. அதுக்கப்புறமா இந்த விஷயம் கிராமம் முழுக்க மாறி அது உண்மையான முருகனா எல்லாரும் வணங்க ஆரம்பிச்சாங்க.